உங்களுக்கு நான் கோடிக்கணக்கில் நிதியை பெற்று தந்திருக்கிறேனே தவிர யாரிடத்திலேயும் ஒரு ரூபாய் காசு நான் வேண்டினது இல்லை.
வவுனியா சமயபுரம் பகுதியில் நேர்மையாக செயற்படும் பெண் சமுர்த்தி உத்தியோகத்தர் மீது அவதூறுகளை சுமத்தி குறித்த உத்தியோகத்தருக்கு உளவியல் ரீதியான அழுத்தத்தை அப்பகுதியில் கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் உட்பட சிலர் கொடுப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சமுர்த்தி பயனாளிகளுக்கு பத்து கிலோ அரிசி வழங்கும் செயற்திட்டம் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு இணைத் தலைவர் திலீபன் பங்கு பெற்றிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே பாதிக்கப்பட்ட பெண் சமுர்த்தி உத்தியோகத்தர் தனது ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அது தொடர்பான காணொலிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த உண்மை சம்பவத்தை உங்கள் மத்தியில் நான் இந்த இடத்துல
காசுமே வாங்கல. இவ்வளவு இவ்வளவு ஆட்கள் இருக்கிறாங்க, இதுல இவ்வளவு பெருமை வந்தாங்க, யாருமே வந்து
எனக்கு இரவு முழுக்க நான் சொன்னா என்ன, நான் நித்திர கொள்ளையில எனக்கு இவ்வளவு.
இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு சதியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
இந்த உண்மை சம்பவத்தை உங்கள் மத்தியில் நான் இந்த இடத்துல ஜிஎஸ்எம் இருக்கிறார், எங்களோட எம்பி சாரும் இருக்கிறார், கிராம மட்ட அமைப்புகள் எல்லாருமே இருக்கிறீர்கள். நான் நேற்று விடிய எட்டு முப்பத்தி ஒன்றுக்கு நான் சைன் பண்ணிட்டு என்னுடைய அலுவலகத்துக்கு சென்ற இடத்துல அரிசிக்கு அறுநூறு ரூபாய் காசு வேண்டினதான், அரிசிக்கு அறுநூறு ரூபாய் காசு வேண்டினதான், சமுத்தி மிஸ் வேண்டினதான், சமுத்தி மிஸ் வேண்டினு ரெண்டு இங்கத்தே பயனாளி ரெண்டு வயசான ஐயாமார் டிஎஸ் ஆபீஸ்ல நின்றவை. அவை டிஎஸ் ஆபீஸுக்கு வரைக்கும் முதல் அவை ஒரு கட்சி அலுவலகத்துல ஒரு எம்பி அந்த ஒரு ஆபீஸுக்கு போய்தான் அவை வந்திருந்தவை. வந்த இடத்துல அவையல் டிஎஸ் கிட்ட போக சொன்னது. எனக்கு நான் போய் பைக்கை விட்ட கையோடைய சைன் பண்ணிட்டு எனக்கு கோல் வருது, இப்படி சமுத்தி பயனாளிகள்கிட்ட அறுநூறு ரூபாய் காசு வேண்டிட்டு அரிசி கொடுத்ததாக எங்களுக்கு முறைப்பாடு வந்திருக்குது, நாங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அடிக்கிறோம் என்று சொல்லி ஒரு கட்சியில இருக்கிறவர் வந்து எனக்கு கோல் எடுத்தது. நான் சொன்ன அந்த ரெண்டு வேண்டின ரெண்டு பயனாளியையும் எனக்கு முன்னுக்கு கூட்டி கொண்டு வர சொல்லிட்டு நான் உடனே எங்கட மேனேஜர்கிட்ட போய் இதை சொன்னேன். அவைகள் அதுக்கிடையில அந்த மேனேஜரையும் நான் போகைக்கு முதல் சந்திச்சு இந்த அறுநூறு ரூபாய் நான் வேண்டினதாக சொல்லி இருந்தார்கள். எனக்கு இந்த விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியாம பிரதேச செயலாளருக்கு முன்னுக்கு விட்டு, சார் அறுநூறு ரூபாய் காசு வேண்டினே வந்து முறைப்பாடு தந்திருக்கிறான், எனக்கு கட்சி ஆபீஸ்ல இருந்து கோல் வந்திருக்குது, இது இருக்கோ விசாரிங்கன்னு சொல்ல அவர் சொன்னார், அந்த பயனாளி தான் தங்கிட்ட சொன்னதாகவும் வேற வேற ஆட்களும் ஆர்டிஎஸ் தலைவர் கணேசபுரம் ஆர்டிஎஸ் சுப்பிரமணியன் தலைவர்கிட்ட கதையை கேட்டுத்தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் நான் இந்த புள்ளியை கண்டு மூன்று மாசம் இருக்கும், நான் ஒரு ரூபாய் காசு கூட சமத்திக்கு இதுவரையும் நான் கட்டினதே இல்லை சார், என்ன மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி சாருக்கு அந்த இடத்துல சொல்லி இருந்தார். அப்ப இந்த தவறான கருத்துக்களால எங்களுக்கு வேலை செய்ய முடியாது. அந்த அந்த இடர்பாடையும் தாங்கி நான் இங்க வந்து ஒன்பது மணிக்கு நான் சைன் பண்ணிட்டு இந்த பிரச்சனை முடிச்சு கொண்டு வந்த நான் நானூறு பேருக்கு டோக்கன் கொடுத்து இரவு இரவு ஏழு மணிக்கு தான் நான் சாப்பாடும் இல்லாம நின்று நான் வீட்டை போனேன். நான் அப்ப இப்படியான நான் அந்த கடமைக்கு இடையூறு விளைவிக்கிறார்கள் இருக்குது. இது உண்மையிலேயே எனக்கு இரவு முழுக்க நான் சொன்னா என்ன, நான் நித்திர கொள்ளையில எனக்கு இவ்வளவு வேலை செஞ்சு கூட இது ஒரு எனக்கு ஒரு நான் எந்த காசை எடுத்து கொடுத்துட்டு போவனே தவிர யார்கிட்டையும் நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்க, யார்கிட்ட சரி நான் சந்தா பணம் ஒரு ரூபா காசு வர பதினெட்டாம் தேதி அஞ்சு வருஷம் இந்த கிராமத்துக்கு வந்து உங்களுக்கு நான் கோடிக்கணக்கில் நிதியை பெற்று தந்திருக்கிறேனே தவிர யாரிடத்திலேயும் ஒரு ரூபா காசு நான் வேண்டினதில்லை. என் மனதை தாக்கிய விடயம். ஆனால் இதுக்குள்ள எங்கட பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தரும் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதாக எனக்கு தகவல் வந்தது. எங்கட சேர்த்த நான் முன்வைக்கிறேன். இந்த டிஓவோட என்னோட இங்க வேலை செய்யலாம இருக்குது. இது எனக்கு மனசை தாக்கப்பட்ட விடயம். இந்த விடயம் இந்த இனிமையான நாள்ல உங்களுக்கு இந்த உண்மை சம்பவத்தை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் இப்போது வவுனியா சமயபுரம் பகுதியிலே இருக்கிறோம். இந்த சமயபுரம் சமுர்த்தி அடிப்படை சங்கத்துக்கு இங்கு நாங்கள் அரிசி வழங்குவதற்காக ஜனாதிபதியினுடைய செயற்திட்டத்தை வவுனியா மாவட்டம் பூராகவும்.